தமிழ் சினிமாவின் TTT தலைவர் தளபதி தல. Welcome to Arima Media. Tamil திரையுலகின் மூன்று தூண்கள் தளபதி விஜய், தல அஜித், தலைவர் ரஜினி. ரசிகர்கள் இவர்களை ஒரே சொல்லில் அழைக்கிறார்கள், TTT தலைவர், தளபதி, தல, தலைவர் ரஜினி. தமிழ் சினிமாவின் உயிரோட்டம், ஸ்டைல், மாஸ், ஹியூமனிட்டி மூன்றையும் ஒரே சேர்த்தவர். தளபதி விஜய் இளைஞர்களின் குரல், மக்களின் நம்பிக்கை. சமூக கருத்துக்களையும் மகிழ்ச்சியையும் இணைக்கும் மாஸ் ஹீரோ. தல அஜித் சுயநம்பிக்கை, சிம்பிள் லைஃப், ஸ்ட்ராங் கரிஸ்மா. அவரின் லைஃப் ஸ்டைல் பலருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். மூவரும் வெவ்வேறு பாணியில் தமிழ் சினிமாவை உயர்த்தியவர்கள். தலைவர் ரஜினியின் ஸ்டைல் உலகளவில் புகழ் பெற்றது. தளபதி விஜயின் எளிமை மக்கள் இதயத்தில் ஆழ்ந்தது. தல அஜித்தின் நிதானம் ரசிகர்களின் மரியாதையை பெற்றது. TTT என்ற பெயரே தமிழ் திரையுலகின் பெருமை. இவர்களின் படங்கள் வெளியானால் அது ஒரு பண்டிகையே. பேனர், பட்டாசு, பால் அபிஷேகம், ரசிகர்கள் கொண்டாட்டம் அளவற்றது. ஆனால் மூவரும் ஒருவரை ஒருவர் மதிக்கும் நல்ல மனங்கள். தமிழ் சினிமா இவர்களின் மூவராலும் பிரகாசிக்கிறது. TTT மாஸ், கிளாஸ், ஹார்ட் மூன்றின் கலவையாக நிற்கிறது. தலைவர், தளபதி, தலை தமிழ் ரசிகர்களின் மூன்று உயிர் துடிப்புகள். மேலும் பெரும்பாலான first day box office records இன்றும் இவர்களது பேரில்தான். இவர்களின் ரசிகர்கள் சமூகச் சேவைகளில் இரத்த தானம் முதல் கல்வி உதவி வரை ஈடுபடுவது மிகப்பெரிய பெருமை. தமிழ் சினிமாவின் வரலாற்றில் எந்த தலைமுறை வந்தாலும் தலைவர், தளபதி, தல என்ற பெயர்கள் என்றும் மாறாதவை. தமிழ்நாட்டில் பெரும்பாலான 100 கோடி வசூல் செய்த படங்கள் இவர்கள் நடித்த படங்கள்தான். இவர்கள் மூவரும் ரசிகர்களுக்கு வெறும் நடிகர்கள் அல்ல, உணர்ச்சி, ஊக்கம் மற்றும் பெருமையின் சின்னங்கள். இப்படியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.